ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் இறுதியில் தமிழ் சினிமாவில் இயக்குநராக நுழைந்தவர்தான் ராமராஜன். நான்கு திரைப்படங்களை இயக்கிவிட்டு தான் நடிகராக மாறினார். ராமராஜன் ஹீரோவாக நடித்த முதல் திரைப்படம் நம்ம ஊரு நல்ல ஊரு. இந்த படத்தை இயக்கியவர் வி அழகப்பன் அவர்கள். இந்த படத்தில் ராமராஜனுக்கு ஜோடியாக ரேகா நடித்திருந்தார். அதன் பின்னர் தொடர்ந்து ராமராஜன் நடித்த படங்கள் சூப்பர் ஹிட் படங்களாக அமைந்தன. எம்ஜிஆருக்கு பிறகு கிராம பகுதிகளில் அதிக வரவேற்பை பெற்ற படமாக நடிகராக ராமராஜன் மாறத் தொடங்கினார். இதை புரிந்து கொண்டு தொடர்ந்து கிராமத்து கதைகளிலேயே அதிகமாக நடிக்க ஆரம்பித்தார் ராமராஜன். ராமராஜன் நடிப்பில் வெளியான கரகாட்டக்காரன் திரைப்படம் ரசிகர்களிடம் அமோக வரவேற்பை பெற்று வருடக்கணக்கில் ஓடியமா வருடக்கணக்கில் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு வரை ராமராஜன் கோலிவுட்டில் கொடிகட்டி பறந்தார். பத்து வருடங்களில் பல ஹிட் படங்களை கொடுத்தவர்தான் ராமராஜன். அதன் பின்னர் அவரின் படங்கள் ஓடவில்லை. சில படங்களை இயக்கி நடிக்கவும் செய்தார். ஆனாலும் அது சரிவர ஓடவில்லை. கடைசியாக இரண்டாயிரத்து பனிரெண்டாம் வருடம் மேதை என்கிற படம் வெளியானது. அதுவும் சரியாக ஓடவில்லை. மனைவி நளினியை விவாகரத்து செய்தது, அரசியலில் நுழைந்தது, விபத்தில் சிக்கியது என பல காரணங்களால் கடந்த பனிரெண்டு வருடங்களாக ராமராஜன் எந்த திரைப்படத்திலும் நடிக்கவில்லை. செகண்ட் ஹீரோ, வில்லன், ஹீரோவின் அண்ணன் என பல வாய்ப்புகள் வந்தபோதும் அவர் அதை ஏற்க மறுத்துவிட்டார். இப்போது சாமானியன் என்கிற படத்தில் ஹீரோவாக நடித்து முடித்திருக்கிறார். எனவே இந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணும் விதமாக பல ஊடகங்களிலும் தொடர்ந்து அவர் பேட்டி கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் விஜயகாந்துடன் இணைந்து நடிக்க வந்த வாய்ப்பை மறுத்தது குறித்து அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். நம்ம ஊரு நல்ல ஊரு படத்தில் என்னை ஹீரோவாக நடிக்க வைத்த என் குருநாதர் அழகப்பன் அடுத்து இயக்கிய படம்தான் பூமழை பொழியுது. என்னை அழைத்து சிங்கப்பூர் போகணும் கிளம்பு என்றார். அதோடு நதியா கதாநாயகி என்று வேற கூறினார். எனக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருந்தது. படத்தில் நீயும் விஜயகாந்த் நதியாவும் நடிக்கிறீர்கள் என்று அழகப்பன் கூறினார். அப்போதுதான் நான் செகண்ட் ஹீரோ என்பது எனக்கு தெரிய வந்தது. என்னை ஹீரோவா ஆக்கின நீங்களே இப்படி நடிக்க வைக்கலாமா என அழகப்பனிடம் அந்த படத்தில் நடிக்க மறுத்துவிட்டார் ராமராஜன். அதையும் அழகப்பன் அவர்கள் புரிந்து கொண்டார். அதன் பின்னர் அந்த வேடத்தில் சுரேஷ் நடித்து கொடுத்தார். மீண்டும் இது போன்ற பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.